ஏய் வாட்ஸ் அப் பையன், welcome back once again நண்பர்களே. இன்றைய கதை அப்படியொரு த்ரில்லரை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொரு நொடியும் விட்டுப்போகும் கதை. நீங்கள் பயப்படுகிறீர்கள் மற்றும் குழப்பமடைந்தீர்கள். இந்த கதை எப்படி ஒரு வெறிச்சோடிய இடத்தை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறது. மனித வடிவில் ஒரு விசித்திரமான சக்தியால் பாதுகாக்கப்படுவது எது என்று ஒரு சக்தி இருக்கிறது. குற்றவாளிகளை மட்டும் தண்டிக்கிறார். ஆனால் எப்படி? தி நாம் விளக்கப் போகும் கதையின் பெயர் ஏ ஹவுஸ் ஆஃப் பே. வாருங்கள் என்று கதை தொடங்குகிறது. ஒரு ஜோடியாருடைய பெயர் ஜான் மற்றும் ஜெசிகா. இருவரும் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் என்றாலும் அவர்கள் ஆழமாக உள்ளனர். ஜானுடன் காதல். அவர்களது உறவு முறிந்துவிட்டது. பதினாறு ஆண்டுகளாக நடக்கிறது. உண்மையில் இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது, அனா என்று பெயரிடப்பட்டது. ஆனால் சில நாட்களுக்குள் அவர்களது உறவு கெட்டுப்போகிறது மற்றும் ஜெசிகா இப்போது ஜான் மீது சந்தேகம் மற்றும் ஒரு நாள் அவளுடைய சந்தேகம் நம்பிக்கையாக மாறுகிறது. அவள் ஜானுக்காக வீட்டில் அமர்ந்து அழுது கொண்டே காத்திருக்கிறான். இப்போது கதவு திறக்கிறது மற்றும் ஜான் நுழைகிறது. ஆனால் இன்று விரைவில் ஜான் வீட்டிற்குள் நுழைந்தார். ஏதோ நடக்கிறது என்று புரிந்து கொண்டார். ஏதாவது இருக்க வேண்டும் தவறு. அவனிடம் இருந்தது அவன் மனைவி வந்தாள் என்று தெரியவில்லை. அவர் பார்த்த விவகாரம் பற்றி தெரியும். அவர் கதவின் முன் ஜெசிகா யாருடைய முகத்தை பார்க்கிறார். ஜானின் ரகசியம் இருந்தது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் அம்பலமானது மற்றும் அவள் அவனது காதலி. மாணவி விவியானாவை அடிக்கிறார். முகத்தில் சில ஆபாசமான புகைப்படங்கள் மற்றும் அவ்வாறு செய்ததற்கான காரணத்தை கேட்கிறார். அன்று இதையெல்லாம் பார்த்த ஜான் பயந்து போய் தொடங்குகிறான் முதலை கண்ணீர் வடிப்பது. ஜெசிகா செய்வாள் என்று அவன் உணர்கிறான். இப்போது அவரை மன்னிக்க வேண்டாம், ஆனால் இருக்கிறது ஜெசிகாவின் மனதில் ஏதோ ஒன்று. வேறு என்ன நடக்கிறது என்றால், அவளால் ஆபத்து இல்லை. கணவனை ஏமாற்றிய விவகாரத்தில் அவள் குடும்ப வாழ்க்கை. அதனால்தான் அவள் ஜானை மன்னிக்கிறார். ஆனால் இதற்கு பின்னால் அவள் மூன்று நிபந்தனைகளை வைக்கிறாள். முதலில் ஜான் செய்ய வேண்டும் விவியானாவுடனான அனைத்து உறவுகளையும் முறித்து கொண்டார். தூரத்தை உருவாக்க வேண்டும். இரண்டாவது, தன் மகள் ஆனா முன் இதையெல்லாம் சொல்லவே மாட்டான் என்பது நிபந்தனை. இறுதியில் அவர் குறைந்தபட்சம் வேண்டும். விடுப்பு எடுத்து குடும்பத்துடன் விடுமுறைக்கு செல்லுங்கள். அதனால் எல்லாம் சரியாக நடக்கும். ஜானுக்கு இதைவிட எளிதான நிபந்தனைகள் என்னவாக இருக்க முடியும்?
சக்தி மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள். அவர்கள் எல்லாரும் அடுத்த வாரம் லூசியானா பேயூவை நோக்கி குடும்ப விடுமுறைக்கு செல்லுங்கள். இது மிகவும் வெறிச்சோடிய இடம். அவர்கள் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் யாரும் இல்லை. சரி, ஜெசிகா ஒரு ரியல் எஸ்டேட் முகவர் மற்றும் இந்த வீடும் சொந்தமானது. அவரது வாடிக்கையாளர்களில் ஒருவர். யாரை பற்றி கூட ஜெசிகாவுக்கு தெரியாது. ஆனால் இது வீடு மிகவும் அற்புதமானது. முழுமையாக உள்ளது, பொருத்தப்பட்ட மற்றும் நீச்சல் குளத்துடன். இதை பார்த்து யாராவது இந்த ஆடம்பர வீட்டை விற்பவரை அழைப்பார்கள். முட்டாள். நான் செய்வேன். வீட்டின் உரிமையாளர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் ஜெசிகாவின் குடும்பம் இந்த வீட்டை விரும்புகிறது மிகவும். ஜெசிகா என்றாலும் ஜான் மீது கோபமாக இருந்தது. இப்போது அவள் அவனிடம் கேட்கிறாள், மளிகை சாமான்கள் மற்றும் பிற பொருட்களுடன் அவளுக்கு பிடித்த கட்லெட்டுகளை கொண்டு வாருங்கள். ஜானுக்கு எது பிடிக்காது? ஆனாலும் எதுவும் பேசாமல் அவன் தன் மகள் ஐனாவுடன் அருகில் உள்ள மளிகை கடைக்குச் செல்கிறான். இந்த கடையில ஐனா ஐசக் என்ற சிறுவனை சந்திக்கிறார். ஐனாவுக்கு அந்த பையனை மிகவும் பிடிக்கும் மற்றும் அவர்கள் காஃபிக்கு வெளியே செல்ல விரும்பினார். ஆனால் திடீரென்று ஜான் வந்து ஐசக் அங்கிருந்து செல்கிறார். ஒன்பது இரண்டு வல்லவன் ஷாப்பிங் முடிந்து இப்போது அவர்கள் அண்ணா இருக்கும் கவுண்டரை நோக்கி நகருங்கள். கட்லெட்டை பற்றி ஜான் கேட்கிறார். அதில் அவர் அவரிடம் கூறுகிறார், அவர் கடையில் முடித்துவிட்டார் என்று. தி கவுண்டரில் அமர்ந்திருந்த முதியவர் வாயை அடைக்க அவனை கவனமாக பார்க்கத் தொடங்குகிறான். ஜான் அவருக்கு லெக்ஸ்ட்ரா கொடுக்கிறார். வார்த்தைகள் நாங்கள் உடனே பிசாசு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது வீட்டை அடைய. ஐனா மற்றும் ஜான் ஜெசிகாவின் வீட்டில் ஒரு அறையின் கதவை திறக்க முடிந்தது. சாவி இல்லை. வீடு முழுவதும் ஒரே ஒரு அறைதான், அது திறக்கப்படவில்லை. ஜான் கூட கதவை.
பே போட்டுள்ளனர் மற்றும் இந்த சண்டை இது மிகவும் அதிகரிக்கிறது. கோபத்தில் ஜான் அவளிடம் கூட சொல்கிறான், விவியானா அவனை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாள். இதைக் கேட்டதும் ஜெசிகாவின் கண்களில் கண்ணீர் வழியத் தொடங்கியது. ஆனால் தன் மகளுக்காக அவள் அவனை மன்னிக்கிறாள். ஆனால் அது அவள் மனதை காயப்படுத்துகிறது. இப்போது அவர்கள் ஈசாக்கின் வீட்டிற்கு போகப் போகிறார்கள். திடீரென்று அனாவின் மூக்கு தொடங்குகிறது இரத்தப்போக்கு. பொதுவாக அதிக பதற்றம் காரணமாக அனாவின் மூக்கில் இரத்தம் வர ஆரம்பிக்கிறது மற்றும் அவளுடைய பெற்றோரை பார்த்தேன் இப்படி சண்டை போடுவது இன்று ஒருவேளை அவளுக்கு டென்ஷன் இருந்திருக்கலாம், ஜெசிகா அங்கு செல்லக்கூடாது என்று. இப்போது தி ஜெசிகாவிற்கும் ஜானுக்கும் இடையிலான சண்டை முடிந்தது. அது அதனால்தான் அவர்கள் ஐசக்கின் வீட்டிற்கு செல்லும் திட்டத்தை ரத்து செய்கிறார்கள் மற்றும் வீட்டில் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிட முடிவு செய்யுங்கள். அதுவும் இருந்தது. வீட்டின் கதவு மணியடிக்கும் போது தாமதம் மீண்டும் ஒலிக்கிறது. இந்த முறை ஐசக்குடன் அவரது தாத்தாவும் இருந்தார். ஆம், அதே ஏதோ மர்மத்தில் ஜான் பில்லில் எழுதியிருந்த கடைக்காரர் என்று ஐசக் கூறுகிறார். வீட்டின் அடுப்பு உடைந்ததால் அவர்கள் இங்கே உணவை கொண்டு வருவார்கள், அதை இங்கே சமைக்கவும். சூழ்நிலை சாதகமாக இல்லாவிட்டாலும் ஜான் மற்றும் ஜெசிகா ஒப்புக்கொள்கிறார். அடுத்த காட்சி சமையலறையில் ஐசக்கின் தாத்தா சமைத்து கொண்டிருந்த இடம். பில்லில் எழுதப்பட்ட விஷயங்களைப் பற்றி ஜான் அவரிடம் கூறும்போது அதை பற்றி கேட்கிறார். அதற்கு பதில், பிசாசு எப்பொழுதும் ஒரு கண் வைத்திருக்கிறான் என்று தாத்தா கூறுகிறார். அனைவருக்கும், குறிப்பாக அந்த மக்கள் மீது தவறான காரியங்கள் மற்றும் பிசாசு அவர்களுக்கான கதவை திறக்கிறது. இந்த கதவு நரகத்திற்கான கதவு. இப்பொழுது தாத்தாவின் வார்த்தைகள் ஜானின் வார்த்தைகளுடன் ஒத்துப்போகின்றன. அது அவரது தலைக்கு மேல் செல்கிறது. ஆனால் அவள் அவனை பார்ப்பது ஜானுக்கு பிடிக்கவில்லை. ஜெசிகா கற்றுக்கொள்கிறாள் என்று ஐசக்கின் பெற்றோருக்கு உண்டு. சில நோய்களால் இறந்தார். அவளுடன் அவள் மட்டுமே வாழ்கிறாள் தாத்தா. இதற்கிடையில் இரவு உணவு நடந்தது தயாராகி அனைவரும் இரவு உணவு மேசையில் அமர்ந்தனர்.
பின்னர் ஜெசிகா செய்கிறார் அனா மற்றும் ஐசக்கிடம் ஐசக்கின் நடத்தை போல் இல்லை. மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கும்போது அனாவின் தோள்களில் கை வைக்கிறார். அவள் இன்னும் கோபப்படுகிறாள். மற்றும் இந்த ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஐசக் அவளைப் பற்றி தெரிந்து கொள்கிறான். வீட்டில் வைத்திருக்கும் எல்லாவற்றையும் பற்றி நன்றாக இருக்கிறது. இது அவளுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. இதற்கிடையில் ஜெசிகா ஜானை ஒதுக்கி அழைத்துச் செல்கிறார். இருவரும் இரவு உணவை முடித்தனர். தி தாத்தா பேரனை வீட்டிற்கு ஓட்டும்படி கேட்கிறார். ஜான் ஒப்புக்கொள்கிறார் மற்றும் அவர் எப்போது திரும்பி வந்து சாப்பாட்டு மேசையில் மெழுகுவர்த்தி எரிவதைக் கண்டார். ஆனால் ஒரு போட்டியிலிருந்து அல்ல, ஆனால் ஐசக்கின் மந்திரத்திலிருந்து. இரவு உணவு முடிந்தவுடன் ஜெசிகா ஐசக்கும் அவளும் தாத்தாவை வீட்டிற்கு செல்லும்படி கேட்கிறாள். அதைக் கேட்டு ஐசக் கொஞ்சம் உணர்கிறார் மோசமான. அவனிடம் கேட்கிறான், இவ்வளவு பெரிய வீட்டில் அவர் தங்குவதில் என்ன பிரச்சனை? மேலும் இது பெரியது என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். வீட்டில் ஆறு படுக்கை அறைகள் மற்றும் ஒரு டிராயிங் அறை உள்ளது. மேலும் பூட்டிய அறையும் உள்ளது. ஆம், அதே மூடிய கல்லறை. இது பற்றி ஜெசிகா கூட செய்தார் சரியாக தெரியவில்லை. இதை கேட்டதும் அனைவரும் திகைத்து நிற்கிறார்கள். தி ஆச்சரியமான விஷயம், அது பூட்டிய அந்த அறையின் சாவியும் ஐசக்கிடம் இருந்தது. நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள், அது எப்படி சாத்தியமாகும்? அ அந்நியருக்கு வேறொருவரின் வீட்டைப் பற்றி நிறைய தெரியும். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். ஐனாவின் மூக்கில் மீண்டும் இரத்தம் வர ஆரம்பித்தது. ஏற்கனவே தனது மகளைப் பற்றி கவலைப்பட்ட ஜெசிகா மீண்டும் அவர்களை வீட்டை விட்டு வெளியேறும்படி கேட்கிறார். ஆனால் ஐசக்கின் மனதில் வேறு ஏதோ இருந்தது. திடீரென்று அவர் தொடங்குகிறார். உள்ளே பூட்டிய அறையின் சாவியை அவளிடம் காட்டினான். அது அவரது செல்லப் பூனை சிக்கியது. அவள் அழுவதை அனைவரும் கேட்கிறார்கள். அதே அறையின் சாவியையும் ஐசக் கேட்கிறார். ஆனால் அவர் கொடுக்க மறுக்கிறார். ஜான் பயந்து போய் போலீஸை அழைக்கிறான். துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் பதிலளிக்கவில்லை. எனினும் ஐசக் எங்காவது செல்கிறார் மற்றும் அவரது தாத்தா ஜானும் ஜெசிகாவும் அவரிடம் உண்மையைச் சொன்னார்கள். ஐசக் என்று அவர் அவர்களிடம் கூறுகிறார்.
விரும்பவில்லை மற்றும் சத்தமாக அழ ஆரம்பிக்கிறது. இதற்கிடையில் ஐசக் அவனுடன் அங்கு வந்தான், அவன் கைகளில் செல்லப் பூனை. நேரம் கடந்து சென்று இரவின் இருளில் ஜெசிகா பல காட்டு விலங்குகளை பார்க்கிறான். எந்த ஈசாக்கை பார்க்கிறான் அவர்களிடம் சொல்கிறது. புலிகளும் சிறுத்தைகளும் வருவது சகஜம். இங்கே வந்து திடீரென்று அலமாரியிலிருந்து துப்பாக்கியை எடுத்தான். மேலும் ஜானை வேட்டையாட வெளியே செல்லும்படி கேட்கிறான். ஆனால் துப்பாக்கியை பார்த்தவுடன் அனைவரும் பயப்படுகிறார்கள். அதனால்தான் கையை கொடுத்த பிறகு அவரது துப்பாக்கி தாத்தா ஜான் வெற்று யானையை விட்டு செல்கிறார். இல் ஒரு பெரிய திருப்பம் ஜான் மற்றும் ஐசக் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். ஏற்கனவே ஒருவரையொருவர் அறிந்திருந்தார் மற்றும் ஜான் ஜெசிகாவை கொல்ல ஐசக்கை வேலைக்கு அமர்த்தினார். உண்மையில் ஜெசிகா பல நாட்களாக இதற்காக காத்திருக்கிறார். அவள் சொத்து மற்றும் ஜான் மீது வளரும் அவள் நடப்பது நடக்காது என்ற உணர்வு. அவரை அங்கு அழைத்துச் செல்லுங்கள், அவரால் முடியும். ஜெசிகாவை விவாகரத்து செய்ய வேண்டாம், பணம் மற்றும் அவரது மகள். ஆனா அதான் ஜெசிகாவை விட்டுட்டு போகச் சொன்னான். கொல்லும் களம் உண்டு ஏற்கனவே அமைக்கப்பட்டது. அவருடைய முதலில் வீட்டை கொள்ளையடித்து விடுவார் என்பது திட்டம் நடிக்கவும். பிறகு ஜெசிகாவை கொன்ற பிறகு அவர் ஒன்பது இரண்டு ஆக மாறுவார். ஒன்று. இருப்பினும் எஜிக் இல்லை அப்படி எதையும் செய்து தன் விசித்திரமான தந்திரங்களைச் செய்து முழு விஷயத்தையும் சிக்கலாக்கினான். அங்கே ஒரு அப்போது ஜான் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஐசக்கிற்கு அதிக பணம் கொடுக்கிறார். ஒப்புக்கொண்டு உள்ளே அவர் ஜெசிகா மற்றும் ஜானிடம் கூறுகிறார், அந்த மூடிய அறையை நோக்கி செல். அவர்கள் செய்யும் போது அவர் சொல்வதை கேட்கவில்லை. அவர் தனது துப்பாக்கியை எடுத்துக்கொண்டார். அனைவரும் பயத்தில் அந்த அறையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். ஜான் மனதில் மிகவும் மகிழ்ச்சி என்று அவர் உணர்கிறார். சாலையில் உள்ள முட்கரண்டி விரைவில் முடிவுக்கு வரும், ஏனெனில் ஐசக் இப்போதுதான் விரும்பியதைச் செய்து கொண்டிருந்தான்.
ஆனாலும் பின்னர் முழு விளையாட்டு தலைகீழாக மாறும், ஏனெனில் விரைவில் ஜான் அந்த அறைக்குள் நுழைகிறார். ஐசக் வெளியில் இருந்து கதவை மூடுகிறது. இந்த அறை முற்றிலும் இருளால் நிரப்பப்பட்டது. ஜான் எதையும் பார்க்க முடியாத இருள். அவர் தொடங்குகிறார் சத்தமாக கத்தி மற்றும் கோபத்தில் ஐசக்கை மிகவும் கொடுமைப்படுத்தினான். அன்று மறுபுறம் ஐசக் ஜெசிகாவிடம் தனது கணவர் ஒரு என்று கூறுகிறார், பெரிய ஏமாற்றுக்காரன். அவனிடம் பல பெண்களுடன் விவகாரங்கள். ஐசக் மேலும் ஜானின் அனைத்து திட்டங்களையும் ஜெசிகாவிடம் கூறுகிறார். சரி, அவள் ஏற்கனவே ஜெசிகாவிடமிருந்து எல்லா விஷயங்களையும் அறிந்திருந்தார். ஐசக் எப்படி செய்தார் என்று நினைத்து ஆச்சரியப்பட்டாள். அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நிறைய தெரியும். இந்த நேரத்தில் திடீரென்று வீட்டின் கதவு மணி அடித்தது. அவள் முன்னால் வியானாவும் இருக்கிறாள். ஜெசிகா கதவை திறக்கிறாள். அவளுக்கு தெரியும். அந்த ஒரு செய்தி மூலம் ஜான் அவளை இங்கு அழைத்தான். இதன்போது ஜெசிகா வீட்டில் நடக்கும் விஷயங்களை விவியானாவிடம் கூறுகிறார் மற்றும் அவளிடம் உதவியை கொண்டு வரும்படி கேட்கிறான். விவியானா அவள் போலீஸை அழைக்க காரை ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்தாள். அவள் காரில் ஏறினாள். துப்பாக்கி முனையில் பகுதா விவியானா மற்றும் அவரது காரை பெட்ரோல் ஊற்றி எரிக்க நான் கேட்கிறார். அவள் எப்போது செய்யவிருந்தாள்? ஜெசிகா நாவின் கையிலிருந்து பெட்ரோல் கேனை எடுத்து அதையே செய்கிறாள். உண்மையில் நண்பர்களே, தன் கார் எரிவதை அவள் விரும்பவில்லை. மகள் சிறு வயதிலேயே குற்றவாளியாகிறான். சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜெசிகா கனரக ஆயுதத்தால் தாத்தாவை கொன்றார். ஜான் ஐசக்கின் அறையிலிருந்து வெளியே வருமாறு கேட்டுக்கொள்கிறார். ஆனால் பதிலுக்கு ஐசக் அவனிடம் கூறுகிறார், அவர் வெளியே செல்ல விரும்பினால். எனவே அவர் செய்ய வேண்டும் முன்னால் கிடக்கும் அலமாரியை திறக்கவும். முதலில் ஜான் அதை திறக்க பயந்தார், ஏனென்றால் அவர் அதை கேட்கிறார், உள்ளே ஏதோ காட்டு விலங்குகளின் சத்தம். ஆனால் பயத்தில் அலமாரியை திறக்கிறார். ஆனால் அவர் அதை திறந்தவுடன் ஒரு விலங்கு உண்மையில் அவரை தாக்குகிறது. அது மிகவும் விசித்திரமான விலங்கு. அதன் குரல் உலகில் உள்ள எந்த உயிரினத்திற்கும் ஒத்ததாக இல்லை. மற்றும் சில வினாடிகளுக்குப் பிறகு அது ஜானை கொன்றது. மறுபுறம் கை ஜெசிகா அங்கிருந்து ஓடுவதற்கு கார் சாவியை எடுக்க வீட்டிற்குள் சென்றபோது அவள் மீண்டும் வருகிறது. அவள் ஜான் இறந்துவிட்டதைக் கண்டாள். அவள் எதிரில்.
அவளுடன் பல பெண்களை ஏமாற்றினான். மேலும் குற்றத்தில் விவியானா சம பங்குதாரர். அதனால்தான் இருவரையும் கொன்றான். இப்போது இது சொல்கிறது, அந்த ஐசக் இருந்தது ஒரு வில்லன் அல்ல, ஆனால் ஒரு தேவதை அல்லது ஒரு பேயாக பயன்படுத்தப்பட்டது. இந்த கதையில் யார் ஒரு பிசாசு மற்றும் அவர்களின் செயல்களுக்காக மக்களை தண்டித்தது. அதனால்தான் ஜெசிகாவும் அனாவும் அப்பாவிகள். அதனால் அவர் அவர்களை போக விடுகிறார். அவர் அவர்களின் காரின் சாவியை கொடுத்து அவர்களை விடுவிக்கிறது. அடுத்த நாள் காலை ஜெசிகா ஆனாவுடன் காவல் நிலையத்திற்குச் சென்று அவர்களிடம் சொல்ல, ஆனால் அதிகாரி சொன்னதை விட்டுவிடுகிறார். அவர்கள் நடுங்குகிறார்கள். உண்மையில் நண்பர்களே, சம்பவம் நடந்த வீட்டைச் சேர்ந்தவர் ஜெசிகா. அவள் அவர் உண்மையில் அங்கு இல்லை என்று குறிப்பிட்டார். தி அவரது வார்த்தைகள் ஆதாரமற்றவை என்று போலீசார் கருதுகின்றனர். ஏனெனில் உண்மையில் அந்த இடத்தில் வீடு இல்லை. ஏனெனில் உண்மையில் அங்கு எதுவும் இல்லை. ஜெசிகாவின் அலுவலக கோப்பில் அந்த வீட்டை பற்றிய அனைத்து தகவல்களும் இருந்தன. புகைப்படங்கள் காணவில்லை. ஜெசிகா அந்த இடத்திற்குச் செல்லும்படி போலீஸ் அதிகாரியை வலுக்கட்டாயமாகச் சொன்னாள். அவளும் அவர்களுடன் செல்கிறாள். ஆனால் அவள் அங்கு எந்த வீட்டையும் காணாத போது அவள் ஆச்சரியப்படுகிறாள். அங்கு அங்கு எந்த அடையாளமும் இல்லை, வாகனமும் இல்லை. அங்கே ஜெசிகா தன் கேமராவை காணவில்லை. அவள் வீட்டில் ரகசியமாக பதிவு செய்திருந்தாள். ஆனால் அவள் கண்டுபிடிக்கிறாள். அங்கே அவனது மோதிரம் அவளை நம்ப வைக்கிறது என்று ஐசக் உண்மையில் வேறொரு உலகத்தைச் சேர்ந்த ஒரு நபர், அவருடைய வாடிக்கையாளர் உண்மை. அவர்கள் அங்கிருந்து கிளம்பத் தொடங்கியதும் எடுத்துக்கொண்டார்கள் அவர்களுடன் அதே கேமரா. அவள் போது அதை திறக்கிறாள். அவள் பார்க்கிறாள்தான் என்று அவளிடம் சொல்லும் ஐசக் அவள் பின்னால். அவள் திரும்பும்போது அவள் உண்மையில் ஐசக் மற்றும் தாத்தாவை பார்க்கிறார், யாரை அவள் தன் கைகளால் கொன்றாள். அங்கு உள்ளது அவள் கண்களில் அவ நம்பிக்கை. பிறகு அதே அதிகாரி அவளிடம் சிலவற்றை சொல்கிறார் விஷயங்கள். ஜெசிகா கேட்டது எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார். பெண் அதிகாரி ஐசக்கும் தாத்தாவும் இருந்திருக்கிறார்கள் என்று ஜெசிகாவிடம் கூறுகிறார். இந்த சிறிய நகரத்தை பல நூற்றாண்டுகளாக பாதுகாத்து இந்த ஊருக்கு யார் கெட்டவர் வந்தாலும் செய்வார்கள். அவனை உயிருடன் விடாதே. இது உங்களுடையது. நீங்கள் தப்பிக்க முடிந்தது அதிர்ஷ்டம். அவரது கை மற்றும் வெளியேறும் போது அந்த கேமராவை சாலையின் ஓரத்தில் எரியுங்கள். சிறிது நேரம் கழித்து எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த கதை இத்துடன் முடிகிறது நண்பர்களே. இன்றைக்கு அவ்வளவுதான். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அமைதி வெளியேறு. சரி, இந்த கதையிலிருந்து பாடம், நீங்கள் என்ன கெட்ட செயல்களை செய்தாலும், நீங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அதற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். நான் அந்த உலக மசோதாவில் நீ எப்படி கதை போல் கீழே கருத்து தெரிவிக்கவும்.